அன்பார்ந்த ஆன்மீக பெரியோர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது மாதந்தோறும் மகாயாகம். ராணிப்பேட்டை மாவட்டம், ஆற்காடு வட்டம், கலவை அடுத்த வேலூர் கிராமத்தில், கோயில் நிறைந்த வேலூர் கிராமத்தில் எழுந்தருளி அருள்பாலித்து வரக்கூடிய ஸ்ரீ அம்புஜவல்லி நாயகா சமேத ஸ்ரீ ஆதிகேசவ பெருமாள் கோயிலில் உலக மக்களின் தோஷங்கள் நீங்கி வாழ்வில் சுபிட்சம் உண்டாக, திருமண யோகம், குழந்தை பாக்கியம், தொழில் விருத்தி போன்ற பல நன்மைகள் பெற பரோபகாரம் அறக்கட்டளை மூலம் உலக மக்களின் நன்மைக்காக மாதந்தோறும் மகா யாகம் நடத்தப்பட்டு வருகிறது. அதன்படி இன்று மங்களகரமான விஸ்வாவசு வருடம் ஆவணி மாதம் 31-ஆம் தேதி 16-9-25 செவ்வாய்க்கிழமை இன்று சந்தான கோபால ஹோமமானது சிறப்பான முறையிலே நடைபெற்றது. இந்த விழாவிற்கு பக்தர்கள் இந்த மகா யாகத்தில் பெரும் திரளாக கலந்து கொண்டு சங்கல்பம் செய்து கொண்டும் எம்பெருமானின் அருளுக்கு பாத்திரர்களாக கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். ஸ்ரீ கோபாலகிருஷ்ணன் அருள் பெற்று அனைவரும் காலை மதியம் பிரசாதம் பெற்று இன்புற்று சென்றனர். இந்த யாகமானது தொடர்ந்து ஒவ்வொரு மாதமும் கோயில்கள் நிறைந்த இந்த வேள்விகள் நிறைந்து செய்யக்கூடிய வேலூர் கிராமத்திலே நடைபெற்று கொண்டு இருக்கின்றது. அனைவரும் கலந்து இறை அருளை பெறுமாறு உங்களை அன்புடன் வரவேற்கின்றோம். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. நன்றி, வணக்கம்.
திகழொளி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.